வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. அறிவில் சிறந்தவன், அறிவில் குறைந்தவன் அப்படின்ற வேறுபாடெல்லாம் இன்றைய வரைக்கும் அறிவில் குறைந்தவனாக இருந்தால் அதை கண்டு கேலியும் கிண்டலும் சொல்லக்கூடிய ஆகச்சிறந்த அறிவாளிகளும் இன்னும் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி பேசுகிறது இந்த கவிதை. வாங்க வாசிக்கலாம். கேலியும் கிண்டலும். எல்லாம் தெரிந்தோர் இங்கு எவரும் இல்லை, எல்லாம் தெரியாதோர் இங்கு எவரும் இல்லை. தெரிந்தே கேலி செய்பவர் அறிவிலியின் ஆகச் சிறந்த உச்சம். எல்லாம் தெரிந்தோர் இங்கு எவரும் இல்லை, எல்லாம் தெரியாதோர் இங்கு எவரும் இல்லை. தெரிந்தே கேலி செய்பவர் அறிவிலியின் ஆகச் சிறந்த உச்சம். கற்றுக்கொண்டேன் என்பதைத்தான் அறிவின் உச்சம், எல்லாம் கற்றுவிட்டேன் என்பது ஆகச் சிறந்த பொய். கற்றுக்கொண்டேன் என்பதைத்தான் அறிவின் உச்சம், எல்லாம் கற்றுவிட்டேன் என்பது ஆகச் சிறந்த பொய். அறிவு ஒருவனை வசைபாட செய்யுமா, இசைபாட செய்யுமா? இகழ்ந்துரைத்தல் இயலாமையின் வெளிப்பாடு. அறிவு ஒருவனை வசைபாட செய்யுமா, இசைபாட செய்யுமா? இகழ்ந்துரைத்தல் இயலாமையின் வெளிப்பாடு. தெரிந்தவன் தெரியாதவனை இடிப்பதும், தெரியாதவன் தெரிந்தவனை கடிந்துரைப்பதும், வலிமை மிக்கோர் எளியோனை எள்ளி நகையாடுவதும், நிறைந்த சபையில் கேலியும் கிண்டலும் இது அறிவு மிக்கோர் செய்யும் செயலா? தெரிந்தவன் தெரியாதவனை இடிப்பதும், தெரியாதவன் தெரிந்தவனை கடிந்துரைப்பதும், வலிமை மிக்கோர் எளியோனை எள்ளி நகையாடுவதும், நிறைந்த சபையில் கேலியும் கிண்டலும் இது அறிவு மிக்கோர் செய்யும் செயலா? அறிவெனப்படுவது ஆற்றொழுக்கமாய் அமைதியாய் வழிநடத்தும், பெருமைப்படுத்தும், சிறுமைப்படுத்துமா? அறிவெனப்படுவது ஆற்றொழுக்கமாய் அமைதியாய் வழிநடத்தும், பெருமைப்படுத்தும், சிறுமைப்படுத்துமா? கற்றுத் தேர்ந்தோர் கற்றுக் கொடுங்கள், இல்லையெனில் விட்டுவிடுங்கள். கற்றல் என்பது கவித்துவமானது, யாரையும் காயப்படுத்தா வண்ணம் இருப்பது. கேலியும் கிண்டலும் அறிவுடையாருக்கு அழகல்ல. கற்றுத் தேர்ந்தோர் கற்றுக் கொடுங்கள், இல்லையெனில் விட்டுவிடுங்கள். கற்றல் என்பது கவித்துவமானது, யாரையும் காயப்படுத்தா வண்ணம் இருப்பது. கேலியும் கிண்டலும் அறிவுடையாருக்கு அழகல்ல. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துகள்.